Kallakurichi நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் குமரகுரு சங்கராபுரம் வடக்கு ஒன்றிய பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருக்கு வட சிறுவள்ளூர், வட பொன்பரப்பி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பட்டாசு வெடித்தும் ஆரத்தி எடுத்தும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பிரபு, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காமராஜ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சேலம் நாடாளுமன்ற அதிமுக வெற்றி வேட்பாளர் விக்னேஷ் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண் ஆதரவாளர்களுடன் வீதி வீதியாக சென்று நெசவாளர்கள் மற்றும் பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஓமலூர் அருகே பஞ்சுகாளிப்பட்டியில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மணி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பல்பாக்கி கிருஷ்ணன், வெற்றிவேல் ஆகியோர் கலந்து கொண்டு ஆதரவு திரட்டினர். அதிமுக ஆட்சி காலத்தில் நெசவாளர்களுக்கு இருநூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கியது பற்றியும் தற்போது விடியா திமுக அரசு மின் கட்டணத்தை பன்மடங்கு உயர்த்தியுள்ளது குறித்தும் எடுத்துக் கூறி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் அசோகனை ஆதரித்து வடக்கு ஒன்றிய செயலாளரும் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கோவிந்தசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது தருமபுரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோகத்தூர், கடகத்தூர், அதகப்பாடி பகுதிகளைச் சேர்ந்த மாற்றுக் கட்சியினர் ஏராளமானோர் அதிமுகவில் இணைந்தனர். வேலூர் மாவட்டம் கந்தனேரியில் விடியா திமுக நாடாளுமன்ற வேட்பாளர் கதிரானந்த் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அங்கிருந்த பொதுமக்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளாக எங்கே போனீர்கள் எனவும் ஏற்கனவே கூறிய வாக்குறுதிகள் என்ன ஆனது எனவும் கேள்வி எழுப்பினர். இதனால் அதிர்ச்சி அடைந்த அணைக்கட்டு எம்எல்ஏ நந்தகுமார் கேள்விக்கு பதிலளிக்க திராணியற்று கேள்வி எழுப்பியவரை வாடா போடா என ஒருமையில் பேசி திமுக குண்டர்களை வைத்து அப்புறப்படுத்த முயன்றார். அப்போது பொதுமக்கள் ஒன்று கூடியதால் உஷாரான விடியா திமுகவினர் அவசர அவசரமாக இடத்தை காலி செய்துவிட்டு ஓட்டம் எடுத்தனர்.
யார் எதிர்கட்சி அப்படிதான் பேசுவோம். நான் சொல்றேன் கேட்டுங்க. வா வா இறங்கி வா, இறங்கி வா, பாத்துக்கலாம் வா, வா பாத்துக்கலாம் வா, இறங்கி வா, பேசிக்கலாம் வா, இறங்கி வா. இன்னொன்னு நான் சொல்றேன், சத்தியமா இந்த பிரிட்ஜ் நாங்க தான் கட்டுவோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் யாரு? அருமை சகோதரர் T M Kathir Anand M P. Central government யாரு? அருமை சகோதரர் டி எம் கதிரானந்த் எம்பி. பேசுங்க. கிரவுண்ட் கட்டி கொடுக்குறோம்.
நீங்க எம்எல்ஏ வேட்பாளர் ஓகேங்களா? மக்களுக்கு என்ன மரியாதை தரணுமோ அந்த மரியாதை நீங்க தரணும். வாயா வாயா ரூல்ஸ் நீங்க பேசக்கூடாது. நான் நீ பேசக்கூடாது சார். எனக்கு ஓட்டு உரிமை இருக்கு, நான் பேசுவேன். எனக்கு ஓட்டு உரிமை இருக்கு, நான் பேசுவேன். இருண்ணா. கோரிக்கை இல்லைண்ணா.
புதுச்சேரி திருபுவனையில் அதிமுக வெற்றி வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், முரண்பாடுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு மக்களுக்கு ரேஷன் கடைகளை திறக்காத பாஜகவுக்கு வாக்களிக்க கூடாது என்றும், கபட நாடக வேடதாரிகளுக்கு இத்தேர்தலில் பாடம் கற்பிக்க அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் உள்ள முப்பத்தி மூன்று வார்டுகளிலும் அதிமுக கூட்டணி தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்தை ஆதரித்து அதிமுகவினர் வாக்கு சேகரித்தனர். மேற்கு மாவட்ட செயலாளரும் புவனகிரி எம்எல்ஏவுமான அருண்மொழித்தேவன் முரசு சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது நூற்றுக்கணக்கான இருசக்கர வாகனங்கள் புடைசூழ வீதி வீதியாக சென்ற வேட்பாளருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த பிரச்சாரத்தில் அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்துக்கு ஆதரவாக முரசு சின்னத்தில் அதிமுக நிர்வாகிகள் வாக்கு சேகரித்தனர். நல்லூர் வடக்கு ஒன்றியம் சித்தூர், மேமாத்தூர், நல்லூர், கொத்தனூர், ஆதியூர், சேதுவராயன் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அதிமுக கூட்டணி தேமுதிக வெற்றி வேட்பாளருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் பசிலியா நசரேத்துக்கு ஆதரவாக அதிமுகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அந்த வகையில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான தளவாய் சுந்தரம் தலைமையிலானோர் பள்ளம், புத்தம்துறை, அன்னை நகர் பகுதிகளில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிமுக வேட்பாளர் பசிலிய நசரேத்திற்கு மீனவ பெண்கள் நெற்றியில் சிலுவையிட்டு ஆசீர்வாதம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் சேவியர் மனோகரன் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கத்தில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் ராஜசேகரை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் ப வளர்மதி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கண்டிகை செல்லியம்மன் கோவிலில் வழிபாடு செய்துவிட்டு பிரச்சாரத்தை தொடங்கிய அவர் வீடு வீடாக சென்றும் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கியும் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். பிரச்சாரத்தில் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சிவகங்கை நாடாளுமன்ற அதிமுக வெற்றி வேட்பாளர் சேவியர்தாஸை ஆதரித்து மாவட்ட கழக செயலாளர் பி ஆர் செந்தில்நாதன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கிராம மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்த கழக நிர்வாகிகள் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக உறுதியளித்தனர். அறந்தாங்கி வடக்கு மற்றும் மேற்கு ஒன்றியங்களுக்குட்பட்ட ஊராட்சிகளில் பொதுமக்கள் அதிமுக வெற்றி வேட்பாளருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இப்பிரச்சாரத்தில் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக பொருளாளர் வி சி ராமையா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
தேனி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளராக போட்டியிடும் வி டி நாராயணசாமியை ஆதரித்து ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கிழக்கு மாவட்ட செயலாளர் முருக்கோடை ராமர் முன்னிலையில் கழக அமைப்பு செயலாளர் மகேந்திரன், முன்னாள் எம்பி பார்த்திபன், முன்னாள் எம்எல்ஏ மாணிக்கம் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர். கடலூர் நாடாளுமன்ற அதிமுக கூட்டணி தேமுதிக வெற்றி வேட்பாளர் சிவக்கொழுந்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற முன்னாள் அமைச்சரும் கடலூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான எம் சி சம்பத் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதிமுக ஆட்சியில் மக்களுக்காக கொண்டு வந்த பல நல்ல திட்டங்களை விடியா திமுக தடுத்து நிறுத்தியதை எடுத்துக் கூறி முரசு சின்னத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட வேண்டும் என ஆலோசனை வழங்கினார். இதில் தேமுதிக விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் எல் வெங்கடேசன் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நெல்லை பாராளுமன்ற அதிமுக வெற்றி வேட்பாளர் ஜான்சி ராணியை ஆதரித்து நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளரும் அம்பசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினருமான இசக்கி சுப்பையா தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கோபாலசமுத்திரம், மேலச்செவல், வீரவநல்லூர், கல்லிடைக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் அதிமுக வேட்பாளருக்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரச்சாரத்தில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் இசக்கி சுப்பையா, பல்வேறு நலத்திட்டங்கள் தமிழகத்திற்கு மீண்டும் கிடைத்திட இரட்டை இலை சின்னத்தை அமோக வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். வாக்கு சேகரிப்பில் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக கூட்டணி தேமுதிக வெற்றி வேட்பாளர் கு நல்லதம்பியை ஆதரித்து முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளருமான பி வி ரமணா தலைமையில் மேற்கு மாவட்ட துணை செயலாளர் கமாண்டோ பாஸ்கரன், தேமுதிக மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர் தியாகராஜன் உள்ளிட்டோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மப்பேடு ஊராட்சி மன்ற தலைவர் பாபு கிரேன் மூலம் பிரம்மாண்டமான ரோஜா மாலையை அணிவித்து உற்சாகமான வரவேற்பு அளித்தார். திருவள்ளூரில் அரசு கலை மற்றும் பொறியியல் கல்லூரி கொண்டுவர பாடுபடுவேன் என வெற்றி வேட்பாளர் கு நல்லதம்பி வாக்குறுதியளித்தார். இந்த பிரச்சாரத்தில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சென்னை மதுரவாயலில் முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் அதிமுக தேர்தல் அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் பிரேம்குமாரை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் சின்னையா, பகுதி கழக செயலாளர் தேவதாஸ் உள்ளிட்ட அதிமுக கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் கார்த்திகேயனை ஆதரித்து முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், லாட்டரி அதிபர் மார்டினிடம் அறுநூறு கோடி ரூபாய் லஞ்சம் பெற்ற கட்சி திமுக என குற்றம் சாட்டினார். மேலும் விடியா திமுக ஆட்சிக்கு மக்கள் விரைவில் முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என்றும் அதிமுக நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழகத்திலே மு க ஸ்டாலின் தலைமையிலே என்கிற திமுக அறுநூறு கோடி ரூபாய் லஞ்சமாக லாட்டரி அதிபர் மார்ட்டினிடத்திலே பெற்றிருக்கிறது. ஜாஃபர் சாதிக் என்கிற அகில உலகத்திற்கே போதைப் பொருட்களை சப்ளை செய்கிற ஜாஃபர் சாதிக்கை மு க ஸ்டாலினுடைய குடும்பம் தன்னோடு சேர்த்து கொண்டு அவரை வைத்து சினிமா படம் எடுப்பது, அவரை வைத்து பல கோடிகளை சம்பாதிப்பது என்று தமிழகத்தினுடைய மோசமான தீய சக்திகளையெல்லாம் உடனடக்கி உடன் அடுக்கி உடன் சேர்த்து கொண்டு மு க ஸ்டாலின் மூன்றாண்டு காலம் தமிழக மக்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் முடிவு கட்டுகிற வகையிலே தமிழக மக்கள் ஒன்று திரண்டு நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்களை மிகப்பெரிய வெற்றி பெற வைப்பார்கள்.
மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வெற்றி வேட்பாளர் டாக்டர் சரவணன் மேலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அழகர் கோவில், கோட்டை வாசல், கிடாரிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜன் செல்லப்பா மற்றும் பெரிய புள்ளான் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா, திமுக கூட்டணி வேட்பாளர்கள் வாக்கு சேகரிக்க தொகுதிக்குள் செல்ல முடியாத நிலை உள்ளதாகவும், எந்த ஒரு திட்டத்தையும் நிறைவேற்றாத திமுக கூட்டணி வேட்பாளர்களை மக்கள் விரட்டி அடிப்பதாகவும் விமர்சித்தார்.
எங்கு நோக்கியும் பெண்கள் கொதித்தெழுந்து போயிருக்கிறார்கள். ஒரு வேட்பாளர் கூட திமுக வேட்பாளர், திமுக கூட்டணி வேட்பாளர் முறையா மகிழ்ச்சியா ஓட்டு கேட்டு போக முடியல. ஒரு காலத்துல எழுபத்தி ரெண்டுல அனைத்து இந்திய அண்ணா திமுக உருவாகிற போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தை ஒட்டாம போனா எந்த மந்திரியும் போக முடியாது. ராமநாதபுரமாக இருக்கட்டும், விழுப்புரமாக இருக்கட்டும், திருவண்ணாமலை. அதை போன்றுதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் மக்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத சூழ்நிலையிலே நல்ல கேள்வி மிக தெளிவாக கேட்கிறாங்க.
வேலூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் டாக்டர் பசுபதியை ஆதரித்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வாணியம்பாடி நகர பகுதிக்குட்பட்ட சென்னாம்பேட்டை பகுதியில் உள்ள அம்மன் கோவிலில் அதிமுக வெற்றி வேட்பாளர் மற்றும் நகர கழக செயலாளர் சதாசிவம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் வழிபாடு செய்து பிரச்சாரத்தை தொடங்கினர். பின்னர் கடை வீதிகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வெற்றி வேட்பாளர் ஜி வி கஜேந்திரனை ஆதரித்து திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் முன்னாள் அமைச்சரும் கழக செய்தி தொடர்பாளருமான வைகை செல்வன் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய வைகை செல்வன், தமிழகம் முழுவதும் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்து விட்டதாகவும், சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் குற்றவாளி ஜாஃபர் சாதிக் முதல்வர் மற்றும் அவரது குடும்பத்துடன் தொடர்பில் இருந்தார் என்றும் குற்றம் சாட்டினார். இதில் ஆரணி நாடாளுமன்ற தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
திமுக ஆட்சியில் எங்காவது ஒரு போதைப் பொருள் கட்டுப்பாடு இல்லாமல் தலைவிரித்தாடுகிறது.
போதைப் பொருள் இரண்டாயிரம் கோடி ஜாஃபர் சாதிக்கை பிடித்திருக்கிறார்கள். அந்த ஜாஃபர் சாதிக்கு யாரோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்? முதலமைச்சரோடு புகைப்படம் எடுத்திருக்கிறார், பார்க்கிறார். ஜாஃபர் சாதிக் யாரோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்? அமைச்சர் உதயநிதியோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். ஜாஃபர் சாதிக் உதயநிதியுடைய மனைவி கிருத்திகா உதயநிதி அவர்கள் ஒரு படம் எடுத்தார், டைரக்டர் செய்தாங்க. அதுக்கு அந்த படத்தின் தயாரிப்பாளர் யார் தெரியுமா? இந்த போதை கும்பலின் தலைவர் சாதிக்குத்தான் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்.
சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் சேவியர்தாஸை ஆதரித்து சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டியில் நடிகர் சிங்கமுத்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பிரச்சாரத்தில் பேசிய அவர், திமுக அரசு மதுபான கடைகளை தாறுமாறாக திறந்து வைத்து அனைவரையும் போதைக்கு அடிமையாக்கியுள்ளது என்றும், திமுக என்பது கட்சி அல்ல, அது ஒரு கமிஷன் மண்டி என்றும் குற்றம் சாட்டினார். இதில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த பிராந்தி கடையை கண்ட பக்கமெல்லாம் ஓபன் பண்ணி, அது வேற, இவங்க நாலாயிரம் பார் நடத்துறாங்க, இந்த செந்தில் பாலாஜிங்கிற அவங்க ஒரு நாலாயிரம் பார் நடத்தி, அதனால பத்து ரூபாவா? பத்து ரூபா பந்திரியாவே? பத்து ரூபாயா? ஒரு மூடிக்கு பத்து ரூபா அவனுக்கு கமிஷன். ஆக திமுகங்கிறது கட்சி இல்ல, அது ஒரு கமிஷன் மண்டி. கமிஷன் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. வச்சு அங்க யாருக்கு சேரணுமோ அங்க போய் சேர்ந்துருச்சு.
அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் ஏ எல் விஜயனுக்கு ஆதரவு தெரிவித்து கழக அமைப்பு செயலாளரும் அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளருமான திருத்தணி கோஹரி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை பகுதியில் கடை வீதிகளில் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இதில் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் சேவியர்தாஸை ஆதரித்து கழக செய்தி தொடர்பாளர் கல்யாணசுந்தரம் திருப்பத்தூரில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த பிரச்சாரத்தில் பேசிய அவர், தமிழ்நாட்டில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் கிடைக்காத இடமே இல்லாத அளவிற்கு பள்ளி கல்லூரிகளில் மாணவர்களுக்கு கஞ்சா கிடைக்கிறதென குற்றம் சாட்டினார். மேலும் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த நலத்திட்டங்களை முடக்கி விடிய அரசு சொத்து வரி, மின்சார கட்டணம் உள்ளிட்டவற்றை உயர்த்தியுள்ளதென்றும் சாடினார். இதில் கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் பனங்குடி ஏ சேவியர்தாஸை ஆதரித்து சிங்கம்புணரி பேருந்து நிலையம் அருகே நடிகர் சிங்கமுத்து இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்தார். அப்போது கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் பெசலியா நசரேத் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நாகர்கோவில் அடுத்த ராமன்புதூர் சந்திப்பில் இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்த அவருக்கு அப்பகுதி மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர் உடனிருந்தனர்.
தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி கட்சியான புதிய தமிழகம் கட்சியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி தென்காசி மாவட்டம் சிவகிரி, வாசுதேவநல்லூர், ராயகிரி உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து தன்னை வெற்றி பெற செய்தால் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கித் தருவேன் என்று கூறினார். இதில் தென்காசி வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான கிருஷ்ணமுரளி, முன்னாள் அமைச்சர் ராஜலட்சுமி உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
படித்த இளைஞர்களுக்கு அவர்களுடைய படிப்புக்கேற்ற தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகளை கொண்டு வரக்கூடிய வரக்கூடிய தொழிற்சாலைகள், இளைஞர்கள், படித்த இளைஞர்களுக்கு, பெண் பெண்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திட, விவசாயம் செலுத்திட, காட்டுப்பன்றிகள் காட்டு விலங்குகளிலிருந்து பாதுகாப்பு தந்திட, எலுமிச்சை தொழிற்சாலை வந்திட, செண்பகவல்லி அணை நிறைவேறிட நீங்கள் அனைவரும் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டவுன் அண்ணா சிலை அருகே அதிமுக ஆட்சியின் திட்டங்களை எடுத்துரைக்கும் பிரச்சார வாகனம் கொடியசைத்து தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த பிரச்சார வாகனத்தை முன்னாள் அமைச்சரும் ஆரணி சட்டமன்ற உறுப்பினருமான சேவூர் எஸ் ராமச்சந்திரன் மற்றும் மத்திய மாவட்ட செயலாளர் ஜெயசுதா லட்சுமிகாந்தன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதையடுத்து ஆரணி நாடாளுமன்ற அதிமுக வெற்றி வேட்பாளர் ஜி வி கஜேந்திரனை ஆதரித்து கழக நிர்வாகிகள் ஆரணி டவுன் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மத்திய சென்னை அதிமுக தேமுதிக வெற்றி கூட்டணி வேட்பாளர் பார்த்தசாரதியை ஆதரித்து தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆதி ராஜாராம், தேமுதிக பேச்சாளரும் நடிகருமான மீசை ராஜேந்திரன் ஆகியோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுப்பேட்டை, நாராயண நாயக்கன் தெரு, ஆதித்தனார் சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று திமுகவின் பொய் வாக்குறுதிகளை எடுத்துரைத்து பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வெற்றி வேட்பாளர் பார்த்தசாரதி, திமுக ஆட்சியில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களும் கட்ட பஞ்சாயத்து ரவுடிகளும் தான் பாதுகாப்பாக இருப்பதாக தெரிவித்தார்.
எதில் பாதுகாப்பாக இருக்கிறாங்க சொல்லு? இல்லை நீங்கள் டாஸ்மாகில் பாதுகாப்பாக இருக்காங்களா? இல்லை போதை கலாச்சாரத்தில் பாதுகாப்பாக இருக்காங்களா? இல்லை ரவுடிஸத்தில் பாதுகாப்பாக இருக்காங்களா? எதில் பாதுகாப்பாக இருக்கிறாங்க உங்கள் ஆட்சியில் சொல்லுங்கள். இல்லை விலைவாசி உயர்வில் தான் பாதுகாப்பாக இருக்காங்களா? இல்லை சொத்து வரி உயர்வில் பாதுகாப்பாக இருக்காங்களா? எதில் தான் பா மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, இன்றைக்கி அத்தியாவசிய பொருட்கள் அனைத்துமே உயர்ந்து கொண்டிருக்குது இந்த ஆட்சியில். இது எல்லாருக்கும் தெரியும். இது வந்து பாதுகாப்புன்னு அதான் சொல்கிறேன்னா, அவங்களுடைய மனநிலை வந்து ஆண்டுக்கு இருந்தால் ஒரு நிலைமையை பேசுவாங்க, எதிர்கட்சியாக இருந்தால் ஒரு நிலைமையை பேசுவாங்க.
கடலூர் அதிமுக தேமுதிக வெற்றி கூட்டணி வேட்பாளர் சிவக்கொழுந்துவிற்கு ஆதரவு தெரிவித்து கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சொரத்தூர் ராஜேந்திரன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வடலூர் நகராட்சி பகுதிகளில் வீதி வீதியாக நடந்து சென்று பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கி முரசு சின்னத்தில் வாக்களிக்குமாறு வேண்டுகோள் விடுத்தார். பிரச்சாரத்தில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தண்டையார்பேட்டை பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
அதிமுக வேட்பாளருக்கு ஜேசிபி வாகனத்தில் டன் கணக்கில் மலர்களை தூவியும் ஆளுயர ராட்சத மாலை அணிவித்தும் கழக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். இதனைத் தொடர்ந்து வேட்பாளர் பொதுமக்களிடம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் டாக்டர் ஜெயவர்தன் வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அடையாறு பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக கூட்டணியின் முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மக்கள் பிரச்சினைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பவில்லை என்றும் மாநில உரிமையை விட்டுக் கொடுத்து விட்டதாகவும் குற்றம் சாட்டினார். பிரச்சாரத்தில் தென் சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் எம் கே அசோக் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர் உடனிருந்தனர்.
ஒட்டுமொத்தமாக அப்படியே மாறிச்சு சினாரியோ. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக முப்பத்தேழு பேர் இருந்தோம். அப்படியே திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் முப்பத்தெட்டு பேர் வந்தாங்க. உரிமைகள் எல்லாம் விட்டு கொடுக்கப்பட்டது. எந்த வித திட்டமும் கொண்டு வரவில்லை. மத்திய அரசாங்கம் ஒரு பக்கம் வஞ்சிட்டு இருந்தது. இவங்க வந்து அது குறித்து கேட்கவும் இல்லை, எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் மத்திய அரசாங்கம் பார்த்தது, இவங்க தான் கரெக்டான நாடாளுமன்ற உறுப்பினர், திமுக நாடாளுமன்ற உறுப்பினர், உரிமைகளுக்காக குரல் கொடுக்க மாட்டாங்க, திட்டம் கொண்டு வரதுக்காக குரல் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம என்ன செய்வோம்னா, நம்ம திட்டங்கள் எதுவும் கொண்டு வர தேவையில்லை என்ற நடவடிக்கையில் அவங்க ஈடுபட்டாங்க. இவங்க அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை.
கரூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் தங்கவேலுவை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பெரியார் நகர், அக்ரஹாரம், ஜீவா நகர், காமராஜர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிக்க சென்ற அதிமுக வெற்றி வேட்பாளருக்கு அப்பகுதி மக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பளித்தனர். பிரச்சாரத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர், மதுரையில் பெண்களுக்கென்று மதுபான கூடம் அமைத்த ஒரே அரசு இந்த விடியா திமுக அரசு என விமர்சனம் செய்தார். இந்த பிரச்சாரத்தில் அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்ல பேரு வைக்க சொன்ன காலமெல்லாம் போய் இன்னைக்கு சரக்கு பாட்டிலுக்கு வீரன்னு பேர் வச்சு வந்திருக்குது. தமிழ்ல பேர் வச்சு. அந்த நான் கேட்டேன், தம்பி இந்த வீரனுங்கிற சரக்கு எப்படா இருக்குதுன்னு கேட்டேன். நல்லா வீரமா இருக்குன்னு சொன்னானுங்கன்னா ஒண்ணும் இல்லை, சப்புன்னு இருக்குதுங்கிறான். அதனால இந்த நாட்டுல நம்ம ஊர்ல ஒரு மந்திரி இருந்தார், சாராய மந்திரி. அவரோட சாதனை என்ன தெரியுமா? மதுரையில பெண்களுக்கு ஒரு பார் ஓபன் பண்ணாங்க. பெண்களுக்குன்னு தனியா பார் ஓபன் பண்ண ஒரே அரசாங்கம் இந்த வெட்டி திராவிட மாடல் அரசாங்கம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் ஏ எல் விஜயனை ஆதரித்து கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அரக்கோணம் ரவி சோளிங்கர் பகுதியில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்குப்பட்டு சம்பத் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.